மீனவ நண்பர்களுக்கு என் கனிவான பாடல். புழுதி புயலடித்து போர்க்களமாயானதம்மா, பூத்திருந்த நந்தவனம் புயலோடு போனதம்மா. பூத்திருந்த நந்தவனம் புயலோடு போனதம்மா. கோரமாய் அடித்த புயல் கொன்று விட்டு போனதம்மா. மாயமாய் அடித்த புயல் மண் மீது சாய்த்ததம்மா. மாயமாய் அடித்த புயல் மண் மீது சாய்த்ததம்மா. இருக்க இங்கு வீடு இல்லை, உடுத்த இங்கு துணியும் இல்லை. இருக்க இங்கு வீடு இல்லை, உடுத்த இங்கு துணியும் இல்லை. எங்களோட வாழ்க்கையிலே ஆசை இங்கு எதுவும் இல்லை. எங்களோட வாழ்க்கையிலே ஆசை இங்கு எதுவும் இல்லை. ஆடு மாடு வளர்த்தி வந்தோம், அரை வயிறை வளர்த்தி வந்தோம். ஆடு மாடு வளர்த்தி வந்தோம், அரை வயிறை வளர்த்தி வந்தோம். அத்தனையும் போனதம்மா, அலங்கோலமானதம்மா. அத்தனையும் போனதம்மா, அலங்கோலமானதம்மா. புழுதி புயலடித்து போர்க்களமாயானதம்மா. பூத்திருந்த நந்தவனம் புயலோடு போனதம்மா. பூத்திருந்த நந்தவனம் புயலோடு போனதம்மா. ஆசையாய் வளர்த்த மரம் அடியோடு சாய்ந்ததம்மா. ஆசையாய் வளர்த்த மரம் அடியோடு சாய்ந்ததம்மா. கோரமாய் அடித்த புயல் கொன்று விட்டு போனதம்மா. கோரமாய் அடித்த புயல் கொன்று விட்டு போனதம்மா. பூவாக இருந்த பூமி புயலோடு போனதம்மா. தேராக இருந்த பூமி சேராகி போனதம்மா. தேராக இருந்த பூமி சேராகி போனதம்மா. கடலோடு வாழ்க்கையம்மா கரையோரம் வாழ்கிறோம். கடலோடு வாழ்க்கையம்மா கரையோரம் வாழ்கிறோம். அலையோடு ஆட்டமம்மா வலையோடு போகிறோம். அலையோடு ஆட்டமம்மா வலையோடு போகிறோம்.
சொல்ல இங்கு வார்த்தை இல்லை, எங்க சோகம் இங்கு தீரவில்லை. சொல்ல இங்கு வார்த்தை இல்லை, எங்க சோகம் இங்கு தீரவில்லை. எங்க வாழ்க்கையெல்லாம் தண்ணீரில், எங்க மனைவி மக்கள் கண்ணீரில். எங்க வாழ்க்கையெல்லாம் தண்ணீரில், எங்க மனைவி மக்கள் கண்ணீரில். புழுதி புயலடித்து போர்க்களமாயானதம்மா, பூத்திருந்த நந்தவனம் புயலோடு போனதம்மா.